நாலு மாசம் நாலு மாசம் ஆயிடுச்சு. தீபாவளியும் போயிடுச்சு. தூங்குதே தூங்கமில்லை.
புதுச்சேரியில் நூறு நாள் வேலை சம்பளம் நான்கு மாதம் பெண்டிங். நூறு நாள் வேலைக்கு செல்வோரை எம்எல்ஏ அங்காளன் இழிவாக பேசினாரா? கம்யூனிஸ்டுகள் தூண்டி விடுவதாக எம்எல்ஏ குற்றச்சாட்டு. எம்எல்ஏவை கண்டித்து மக்கள் மறியல். கம்யூனிஸ்டுகளை கண்டித்து எம்எல்ஏ மறியல்.
ஒரு மரியாதை கிடையாது பேசுறீங்க நீங்க.
புதுச்சேரியில் நூறு நாள் வேலைக்கு செல்வோருக்கு நான்கு மாத சம்பளம் வழங்காமல் அரசு இழுத்தடிப்பு செய்து வருகிறது.
புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு.
இதனால் வம்புப்பட்டு, விநாயகம்பட்டு, செல்லிப்பட்டு, சோரப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சார்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் வேலை செய்தும் சம்பளம் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். இது சம்பந்தமாக பலமுறை அதிகாரியிடம் முறையிட்டுள்ளனர். ஆனால் பயணிகளை திருபுவனம் சுயேட்சை எம்எல்ஏ அங்காளன் இழிவாக பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. எம்எல்ஏவை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளர்கள் திருக்கனூர் புதுச்சேரி சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். போராட்டம் நடைபெற்றதால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இரண்டு முறை மறியல் நடத்திருக்கிறோம். ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் கூட வந்து பேசினாங்க. ஆனால் உடனே வேலை தர தரல. அதுக்கு பிறகு இரண்டாவது மறியலுக்கு தான் வேலை கொடுத்தாங்க. வேலை கொடுத்த பிறகு திரும்ப அதுக்கான சம்பளத்தை இது வரைக்கும் போடலை. தீபாவளிக்கு முன்னாடியே போடுறேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் போடலை. ஆனால் இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் போய் கேட்டால் அவர் இழிவாக பேசுகிறார், பெண்களை நீங்கள் வட்டிக்கு விடுறீங்க பணத்தை என்றெல்லாம் பேசுவது பொருத்தமில்லை என்றதை எங்களுடைய கருத்து. அந்த வகையில் நாங்கள் மீண்டும் இந்த போராட்டத்தை சம்பளம் கொடுக்கணுன்றதுக்காக தான் நடத்துகிறோம். ஏதோ தனிப்பட்ட நபருக்காக இந்த போராட்டம் இல்லை, தொகுதி மக்களோட ஒரு நெருக்கமாக இல்லை, கேட்கறதுக்கு சரியான பதில் கிடையாது அப்படிங்கிறது தான். மக்கள் போய் கேட்குறாங்க, ஏங்க அஞ்சு வருஷமா வேலை கொடுக்குறேன்னு கேட்குறாங்க, அதுக்கு பொருத்தமான பதில் சொல்லணும். ஏங்க கூலி இல்லை இவ்வளோ போடலையேனாக்கா அதற்கான பருத்த பதில் சொல்லணும். பதில் சொல்ல தெரியாமல் நீங்கள் யார் போராட்டம் நடத்துறாங்களோ அவங்ககிட்ட போய் கேளுங்கன்னு சொல்கிறதெல்லாம் எந்த விதத்தில் சரி? எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள் தான், உங்ககிட்ட தான் வந்து கேட்பாங்க. அதை ஒரு ஒரு நல்ல பதிலை சொல்லுங்கள், இல்லை கேட்டு சொல்லலாம் சொல்லலாம். ஆனால் அதை விட்டுட்டு அவங்களை இழிவாக பேசுறது என்பது எங்கே போய் வேணும் வாங்கணும் அங்கே நீங்கள் போய் வாங்கிக்கிங்கன்றது பொருத்தமான பதில்ன்றதான். அப்படி கொடுக்கறது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அது ஒரு நலம். நாங்கள் மக்களிடையே வந்து வசூல் பண்ணி மக்களுக்காகவே சேவை செய்கிற இந்த கட்சி. எங்கேயும் போய் லஞ்சம் வாங்கணும், யாருடைய பிளாட்டை போட்டு ஹவுசிங் போர்டு பிளாட்டை போட்டு விற்றுட்டு அதில் சம்பாதிக்கிறது இல்லை, வேலை கொடுக்குறான்னு சொல்லி வாங்கி காசு வாங்கிட்டு வேலை வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் பத்திரிகையில் வந்த செய்தி எல்லாரும் செய்ய. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, ஜனங்ககிட்ட நேர்மையாக உண்டி கொடுத்து அதன் மூலமாக இந்த ஜனங்களுக்கு நோட்டீஸ் போடுறதோ மற்றபடி மைக் செட் வைக்கிறதோ இந்த மாதிரி போராட்டத்துக்கு பயன்படுத்துகிறோம்.
சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் சமாதான பேச்சு நடத்தினர். அப்போது வருகின்ற பத்தாம் தேதிக்குள் சம்பளம் வழங்கப்படும் என்று உறுதியளித்தனர். பொதுமக்கள் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டதால் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
இதற்கு மாறாக எம்எல்ஏவிற்கு ஆதரவாக சில தரப்பினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பயனாளிகளை இழிவாக பேசவில்லை எனவும் எம்எல்ஏவின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த கம்யூனிஸ்ட் கட்சியினர் பொய்யான தகவல்களை கிளப்பி விடுவதாகவும் குற்றம் சாட்டினர்.
மத்திய அரசு நேரடியாக அவர்களுக்கு பணத்தை வங்கிகள் செலுத்துவார். இதுதான் நடைமுறை. இவர்கள் மூன்று மாதமாக சம்பளம் போடலை, பதிமூணு நாள் வேலை கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு தவறான கருத்தை பொய்ய சட்டமன்ற உறுப்பினர் செய்யலன்ற மாதிரி ஜோடிச்சு ஒரு பொய்யான ஒரு வதந்தியை பரப்புறாங்க. இது மத்திய அரசுடைய நேரடி திட்டன்றதால அவங்க தான் வந்து எஸ்டிமேட் போடப்பட்டு அவங்க தான் கொடுப்பாங்க. நான் எங்களை ஒரு ஹானர் போஸ்ட் மாதிரி கூப்பிட்டு படைக்கிற அன்னைக்கு கூப்பிடுவாங்க. அதோட அதில் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. இது ஒரு சில தொகுதியில் வந்து மூணு நாள் பதிமூணு நாள் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் பத்து நாள் கொடுத்துருக்காங்க. ஆளும் அரசாங்கம் கால்டு கொடுத்து கேட்காத விளைவு இன்றைக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு இன்றைக்கு நொட்ரோட்டில் நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. என் தொகுதியில் பல இடங்களில் வேலை நடக்கலை, மக்களுக்கு வேலை கொடுக்கல. அவர்களுக்கு வேலை கொடுக்கணுன்றது என்னுடைய முழு எண்ணம். அதன் அடிப்படையில் கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பு வேலை கொடுக்கும்போது கூட நானே அதை ஒப்புதல் வாக்கும்போது நானே ஆளுங்களை கிளப்பி விட்டு குச்சி பாலத்தில் ஒரு சாலை மறியலை வச்சோம். எங்கள் ஆளுங்க தான் சாலை மறியலை பண்ணாங்க. சாலை மறியல் பண்ண பிறகு வேலை கொடுத்தாங்க. வேலை கொடுத்த பிறகு இப்பொழுது அது யாருக்கும் இது வரைக்கும் பணம் போடல. அது என் தொகுதியில் மட்டும் இல்லை, புதுச்சேரி மாநிலம் முழுவதும் இருக்கின்ற நூறு நாள் வேலை பணி செய்த எந்த வேலையாட்கள் அந்த வேலை செய்த பணியாட்களுக்கு இதுவரை சம்பளம் போடப்படவில்லை. இது அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நன்றாக தெரியும். ஆனால் இங்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தேவையில்லாமல் ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்குலை வழியிலே கெட்ட பேராக்க வேண்டிய நோக்கத்தோடு, அது கெட்ட நோக்கத்தோடு இந்த போஸ்ட் அடித்து அவங்க என் மீது அதை தெரிவிக்கிறேன். ஏன்னா தேர்தல் வருது, இந்த தேர்தல் நெருங்குற நேரத்தில் நம்ம சொன்னால் எம்எல்ஏ மரியாதை குறையும் அப்படின்ற நோக்கத்தோடு செயல்படுறாங்க. இதை நாங்கள் உண்மையாக கண்டிக்கின்றோம். அவர்களுக்கு எல்லாம் உண்மை தெரியும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது மக்களுக்காக போராடுகின்ற ஒரு கட்சி. அதெல்லாம் ஒரு காலம். அப்படி இருந்து இன்றைக்கு உண்டி குலுக்கி சாப்பிடுகின்ற சூழ்நிலைக்கு அவர் வந்துவிட்டதன் விளைவு இன்றைக்கு தரங்கட்டு தாழ்ந்த ஒரு அரசியல் பண்ணுகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். முதலமைச்சருக்கு தெரியுது. முதலமைச்சர் போய் கேட்டதுக்கு என்ன சொன்னார், இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரணும், இது நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ஐஏஎஸ் அதிகாரி சொல்லி அவங்க போயிட்டு பணம் வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு அவருடைய பதில் சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு முதலமைச்சரே வந்து அவரால் வாங்கி கொடுக்க முடியாது சூழ்நிலையை ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் வந்து நான் எப்படி வாங்கி கொடுக்க முடியும்? அது என் தொகுதி மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை, இது புதுவை மாநிலம் முழுவதும் உள்ள பிரச்சனை. புதுவை மாநிலம் முழுவதும் சேர்ந்து தான் இந்த நூறு நாள் வேலை இப்போ அவங்களுக்கு தான் பணம் தரணும். அத்தனை தொகுதியிலும் பணம் போடணுன்றது தான் உண்மை. அதெல்லாம் தெரிந்து கொண்டு வேணும் என்று அரசியல் காழ்ப்புணர்ச்சி நாடகம் நடத்தினது தான் உண்மை.
தான் வெறும் துரும்புதான், அரசுதான் முடிவெடுக்க வேண்டும், மத்திய அரசு நிதியை வழங்க வேண்டும் என தெரிவித்தார். கம்யூனிஸ்ட் கட்சியினர் தேர்தலுக்காக நாடகம் ஆடுகின்றனர் என எம்எல்ஏ கூறினார். இந்த இரண்டு போராட்டங்களால் செல்லிப்பட்டு கிராமத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.